வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா, பெண்கள் நடைப்பயிற்சி போகும் பொழுது கவனிக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயங்களை பார்க்கலாம். இதுல நீங்க மாதவிலக்கு ஏற்பட்ட தினங்களில் அந்த நடைப்பயிற்சி என்பது போக வேண்டாம். அதே போல கன்சீவா இருக்கும் பொழுதும் சரி, டெலிவரி ஆன பிறகும் சரி, உங்களுடைய மருத்துவருடைய ஆலோசனை கேட்ட பிறகு நடைப்பயிற்சி என்பது போகலாம், தவறு என்பது கிடையாது. இப்போ ஒரு அரை மணி நேரம் நீங்க நடைப்பயிற்சி போறதா இருந்தா கிட்டத்தட்ட ஒரு 6 விதமாக நம்ம செப்பரேட் பண்ணிக்கலாம். ஒரு 5 5 நிமிடமாக. ஃபர்ஸ்ட் நீங்க போகும்பொழுது ஒரு 5 நிமிடம் மெதுவாக நடக்கலாம். அதன் பிறகு கொஞ்சம் வேகப்படுத்தலாம். அதன் பிறகு திருப்பி மெதுவா நடக்கலாம். இதுல அதே போல நம்ம எப்படி போறோமோ அதே போல ரிட்டர்ன் அதே போல வர வேண்டும். இப்போ ஒரு 15 நிமிஷம் நீங்க நடக்கிறீங்கன்னா திருப்பி ரிட்டர்ன் ஒரு 15 நிமிடம், ஒரு அரை மணி நேரம் என்பது நடைபயிற்சி போதுமான ஒன்றா நம்ம பார்க்கலாம். இப்போ நடைபயிற்சி போகும் பொழுது இப்போ ஒரு 6 பேரோ இல்லை 7 பேரோ நடைபயிற்சி செல்லும் பொழுது அவர்களுக்கு சமமாக நடக்க வேண்டுமா என்பது அவசியம் இல்லை. உங்களுடைய உடல்வாகு எவ்வாறு இருக்கிறதோ அதற்கு தகுந்தாற்போல் நடப்பது என்பது நல்லது. நடக்கிறன்ற ஒரு விஷயத்துல வேகமா நடப்பதோ இல்லை ஓடுவதோ கூடாத ஒன்று. நடைபயிற்சி செல்வதற்கு முன்பாக ஒரு எளிய வாம பயிற்சி நம்ம செஞ்சுட்டு நடக்கிறது என்பது நல்லது. ஒரு வெது வெதுப்பான ஒரு 250 ml வெது வெதுப்பான நீர் அருந்திய பிறகு நடப்பதும் மிக சிறந்த ஒன்றா நம்ம பார்க்கலாம். நம்ம சாப்பிட்டுட்டு நடைபயிற்சி போவது என்பது தவறான ஒன்று. உங்களால எந்த அளவுக்கு ஆரம்ப காலகட்டங்கள்ல நடக்க முடிகிறதோ, இப்பதான் நம்ம ஃபர்ஸ்ட் நடக்கிறோம்னா ஒரு 10 நிமிடம் இல்ல 15 நிமிடம் இது போல உங்களுடைய டைமிங்கை நீங்க இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். எடுத்த உடனே நம்ம அரை மணி நேரம் நடக்கலாமா இல்ல முக்கால் மணி நேரம் நடக்கலாமா என்பது தவறான ஒன்று. உங்களுக்கு உடல் ரீதியாக ஏதாவது சர்ஜரி நடந்திருந்தால் ஓய்வு எடுத்த பிறகு, இப்போ உதாரணத்துக்கு நீங்க 1 மாசம் இல்லை 2 மாதம் ஓய்வு முடித்த பிறகு திரும்ப நம்ம ஒரு அரை மணி நேரம் ஃபர்ஸ்ட் நம்ம நடந்த ஒரு அரை மணி நேரம் அதே போல ஒரு அரை மணி நேரம் நடக்கலாமா என்பது தவறான ஒன்று. நீங்க கிராஜுவலா ஒரு 5 நிமிடம் 10 நிமிடம் இது போல நிலையில நடப்பது என்பது மிக நல்லது. நடைபயிற்சி போகும் பொழுது தனியாக போவது என்பது தவிர்ப்பது ரொம்ப நல்லது. நீங்க முடிஞ்ச அளவுக்கு ஒரு 3 பேரோ இல்லை 4 பேரோ பெண்களை பொறுத்த வரைக்கும் இது போல நடப்பது என்பது ரொம்ப நல்லது. இது ரீசெண்டா எங்களுடைய இடத்துல நடந்த ஒரு சம்பவம். காலையில ஒரு 5:30 மணி போல நடைபயிற்சி சென்று கொண்டிருந்த ஒரு பெண்மணிக்கு 5 சவரம் என்பது பறிபோன ஒரு நிலை. அதனால முடிஞ்ச அளவுக்கு ஒரு 4 பேரோ இல்ல 5 பேரோ நடைபயிற்சி போவது என்பது ரொம்ப நல்லது. தனியாக செல்ல வேண்டாம். அதே போல மழை காலங்கள்ல நம்ம நடைபயிற்சி போகும்பொழுது மிக கவனமாக இருப்பது என்பது நல்லது. எந்த இடத்துல மேடு பள்ளம் இருக்கிறதோ அது கவனமாக கையாள வேண்டும். அதே போல எலக்ட்ரிக்கல் லைன்ல அதுக்கு உதாரணத்துக்கு நம்ம இபி பாக்ஸ் பக்கத்துல இல்ல எலக்ட்ரிக்கல் ஒயர் ஏதாவது அறந்து விழுந்து இருக்கிறதா, இது போல கவனித்த பிறகு அந்த இடத்திற்கு நம்ம நடைபயிற்சி போவது என்பது நல்லது. ஆழமாக இருக்கக்கூடிய இடங்கள்ல கால்களை வைக்க வேண்டாம். ஏன்னா இப்ப இருக்கிற காலகட்டங்கள்ல ரோடு என்பது சரியாக போடப்படவில்லை. எந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்க மேடும் பள்ளமாக தான் இருக்கக்கூடிய ஒரு நிலை. அதனால இதெல்லாம் கவனமாக கையாளுவது என்பது மிக சிறந்த ஒன்றாக நம்ம பார்க்கலாம். நடைபயிற்சி செல்லும் பொழுது முடிஞ்ச அளவுக்கு செல்போன்ல உரையாடி கொண்டு போவது என்பது தவிர்க்கப்பட வேண்டும். அதே போல மற்றவர்களிடம் உரையாடி கொண்டு போவதும் தவறான ஒன்று. ஆரம்ப காலகட்டத்துல நீங்க அருகில் இருக்கக்கூடிய நபர்கிட்ட உரையாடி கொண்டு போவது என்பது தவறில்லை. உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆன பிறகு இதெல்லாம் தவிர்ப்பது என்பது நல்லது. நீங்க நடக்கும் பொழுது முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய உடல் இயக்கத்தை கவனிப்பது என்பது ரொம்ப நல்லது. நம்முடைய ஹார்ட் பீட் எவ்வாறு ஃபங்க்ஷன் ஆகுது, உங்களுடைய நுரையீரல் எவ்வாறு செயல்படுகிறது, இதெல்லாம் கவனித்துக் கொண்டு செல்வது என்பது நல்லது. நடைபயிற்சி உங்களுக்கு போவதற்கு நேரம் இல்லாத பட்சத்துல உங்களுடைய வீட்டின் மேல் இடம் இருந்தால் ஒரு அரை மணி நேரம் நடைபயிற்சி போவது என்பது தவறில்லை. நம்ம போடக்கூடிய பதிவு உங்களுக்கு பிடிச்சி இருந்ததுன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, ஷேர் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.